வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், உங்களை எல்லாருக்கும் தெரியும், நேற்று 2025ஆம் ஆண்டுக்குரிய உள்ளூராட்சி சபை தேர்தல் நடந்திருந்து அதுக்கான முடிவுகள் எல்லாமே வெளியாயிட்டு எங்களுக்கு நேற்றே விமர்சனம் வைக்கப்பட்டது. எங்களை கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி விமர்சனம் வைக்கப்பட்டு வருது. என்னன்னு சொன்னால், உங்களை எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனனுடைய ஊசி கட்சி போட்டியிட்ட இடங்கள்ல வெற்றி பெறலைன்னு சொல்லி எங்களை இழிவுபடுத்தி வராங்க. தெளிவாக சொல்றோம், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனனுடைய ஊசி கட்சி வெற்றி பெற்றிருக்கு. அது தொடர்பான செய்தியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் யாரும் எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
உங்களை எல்லாருக்கும் தெரியும், நேற்று தேர்தல் முடிவுகள் வெளியாக இருந்தது. 2025ஆம் ஆண்டுக்குரிய உள்ளூராட்சி சபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாக இருந்தது. அதன் தொடர்ச்சியாக வந்து உங்களை எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்களும் தன்னுடைய முகநூல் பகுதியில் ஒரு வருத்தத்தை தெரிவிக்கிற மாதிரி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. நிச்சயமாக அந்த நேரத்தில் வந்து ஊசி கட்சிக்கு எந்தவித என்ன சொல்ற ஆசனங்களும் கிடைக்கல, அதுதான் உண்மை. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட பேர் அடுத்த முதலமைச்சர் கனவு போச்சு அப்படி இப்படி எல்லாம் இழிவுபடுத்துறாங்க. எங்களை புறம்போக்கு, நீங்க தான் மட்டும் சாவகச்சியில் ஆசைப்பட்டது அப்படி இப்படி எல்லாம் இழிவுபடுத்தி பதிவு போட்டு வாங்க. தெளிவாக ஒன்று உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனனுடைய ஊசி கட்சி கருக்கட்டினது சாவகச்சேரி பிரதேசத்துல. நீங்க சாவகச்சேரி மக்கள் இழிவுபடுத்துறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. சாவகச்சேரி மக்கள் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களும் யாருக்கு எப்ப எந்த நேரத்துல ஓட்டு போடணும்ன்றது தெளிவாக அவர்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் சாவகச்சேரியில போட்டியிட்டு தோத்திருந்தா மாத்திரமே உங்களுடைய கருத்துக்கள் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும். மற்ற இடங்களில் அனைத்திலேயுமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனனுடைய கட்சி வந்து ஒரு என்ன சொல்றது முன்னோட்டமாக ஒரு பயிற்சியாகவே எடுத்துக்கொண்டார்கள் இந்த தேர்தலில். அதன் அடிப்படையில் வந்து இந்த தோல்வி வந்து ஒரு உடனே எல்லாம் தோத்து தோண்டு போயிடுவாங்கன்னு சொல்லாங்க. இதுக்கு முதல் இருந்த பெரிய பெரிய கட்சிகள் எல்லாம் எவ்வளவு பெரிய தோல்விகள் எல்லாம் சந்திச்சு மீண்டும் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்றத்தில் எவ்வளவு பெரிய பின்னடைவை சந்திச்சிருந்தாங்க. ஆனாலும் இப்ப வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு தெளிவா சொல்றோம், தோல்வி வரும். ஆனா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனனுடைய பின்னணி என்ன, அவர் என்ன அடிப்படையில வந்து என்ன சொல்றது ஒரு அரசியல் கட்சியாக உருவெடுத்தாருன்னு எல்லாம் உங்களுக்கு தெரியும். சாவகச்சேரியில நடந்த பிரச்சனைகள், வைத்தியசாலையில எவ்வளவு போராட்டத்தை ஆரம்பிச்சாரு, உங்களுக்கு எதிரான போராட்டம் ஆரம்பிச்சு எப்படி அவருடைய அரசியல் நகர்வு இருந்தது, அவர் எப்படி MP ஆனார் எல்லாருமே தெரியும். அப்ப ஊசி கட்சி வந்து கரு கட்டினது சாவகச்சேரியில. சாவகச்சேரி மக்கள் தான் தீர்மானிக்கணும் அவர் அரசியல்ல தோத்தவரா இல்லையானது. சாவகச்சேரியில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனனுடைய ஊசி கட்சி போட்டியிட்டு தோத்திருந்தா நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்றோம். நிச்சயமாக ஒரு கிரிக்கெட் மேட்ச் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா, உதாரணமா சொல்றேன், பந்து வீசுறதுக்கு ஒருத்தருக்கு பந்து கொடுத்தீங்கன்னு சொன்னா வெட்டிங் பண்றவருக்கு வெட்டை கொடுக்கணும். வெட்டு கொடுக்காம வெறும் கையால் அடிங்கன்னு சொன்னா கை உடைஞ்சு போயிடும். அதன் அடிப்படையில் வந்து நீங்க எல்லாருமே சேர்ந்து போட்டியிட்டு வென்றிருந்தீங்கன்னு சொன்னா நான் ஏற்றுக்கொள்றேன். உங்களை எல்லாருக்கும் தெரியும் என்ன அடிப்படையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனனுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. அது திருப்பி திருப்பி நம்ம பேசி ஒரு பிரச்சனைக்குள்ளா போக விரும்பல. நான் தெளிவாக நான் என்னத்துக்காக இந்த வீடியோ பதிவு செய்கிறேன்னு சொல்லிக்கிறேன். நாங்கள் என்னத்துக்காக இந்த வீடியோ பதிவு செய்கிறோம்ன்ற முக்கியமான விடயத்துக்கு வந்துடும். என்ன திருப்பி திருப்பி அலட்ட விரும்பல. உங்களை எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுடைய ஊசி கட்சி 3 இடங்களில் வெற்றி பெற்றிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை நகரசபையில் ஒரு ஆசனமும், பூநகரி பிரதேச சபையில் ஒரு ஆசனமும், துணுக்காய் பிரதேச சபையில் ஒரு ஆசனமும் பெற்று என்ன பொறுத்த மட்டுக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஊசி கட்சி வெற்றி பெற்றிருக்காங்க. வடக்கு மாநிலத்தில் 4 இடங்களுக்கு போட்டியிடுறதுக்கு ஊசி கட்சிக்கு அனுமதி வழங்கப்பட்ட நிலையில வந்து பூநகரி, பருத்தித்துறை, துணுக்காய் பிரதேசங்களில் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆசனங்களாக 3 ஆசனங்களை பெற்று ஊசி கட்சி நீங்கள் நினைக்கிற மாதிரி கேவலப்படுத்துகிற அளவுக்கு தோல்வி அடையலை, 3 ஆசனங்களை பெற்றிருக்கு. நிச்சயமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கும் எங்களுடைய மனசார வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நகரசபை மற்றும் பிரதேச சபைக்கு உறுப்பினராக ஊசி கட்சி சார்பாக தேர்வு செய்யப்பட்ட அவர்களுக்கும் அந்த எங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களுடைய மனசார எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக யாரையுமே இழிவுபடுத்தாதுங்க. தேர்தல் களம் மாறி மாறி வரும். என்ன பொறுத்த மாட்டேக்கு மக்கள், தமிழ் மக்கள் வந்து தெளிவாக இருப்பார்கள். எந்த நேரத்தில் யாருக்கு ஓட்டு போடணும், எந்த இடத்துல ஓட்டு போடணும்ன்றது தமிழ் மக்களுக்கு தெளிவாக தெரியும். இன்னொரு நபரை பிடிக்காதன்றதுக்காக நம்ம இன்னொரு நபரை இழிவுபடுத்தி பேசுறதுக்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. நிச்சயமாக ஏகப்பட்ட பேர் எங்களோட மீது வன்மத்தை கொட்டினீங்க. நிச்சயமாக தோல்வி வரும், எல்லாரும் தோப்பாங்க, வெல்லுவாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஊசி கட்சியும் 3 ஆசனங்களை பெற்றிருக்கு. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.